இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கி meen kulambu செய்ய போகிறோம்.
ஓகே, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு நாலு பல், கருவேப்பிலை, தக்காளி, புளி கரைச்சி வச்சுருக்கோம்,
ம் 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 ம்
மிளகாய் பொடி,
ம்
meen meen உப்பு மஞ்சள் போட்டு கட்டி வச்சுருக்கோம்.
okay ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா குக் பண்ண?
ஆ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே, meen குழம்புனால கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், கடுகு, கொஞ்சம் ஜீரகம்,
ம் ம்
வெந்தயம்.
ஓகே.
இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பும் போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கலாம்.
ம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு பொடி போட்டுக்கலாம். அப்படி லேசாக வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிடலாம்.
ம்
ம் இப்போ குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு.
ம்
இப்போ meen போட்டுக்கலாம். இங்கே துபாயில் கிடைக்கக்கூடிய அரை சீபாஸ்ங்கிற meen தான் வாங்கியிருக்கோம்.
Arabian sea bass.
ஏ இது ஒரு பத்து நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
ஓகே, மூடி போட்டு
ம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிடணும்.
ஓகே.
குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
ம்
ஆ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு.
ம் ம்
எண்ணெய்லாம் நல்லா வந்துடுச்சு.
ஓகே.
அவ்வளோதான், ரெடி.
எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.